அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த திருடங்க எல்லாரையுமே பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அப்படியே பார்க்குறாங்க, என்ன இது நகைலாம் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகை பாக்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா காலியாக இருக்குது. என்ன இது நகை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க அபி. ம் இல்லை இல்லை நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறான். என்னது எடுக்கலையா? நகை பாக்ஸ் உன் கையில இருக்கு, எடுக்கலைன்னு சொல்கிற? இல்லை நான் எல்லா நகையும் அதில் தான் வச்சேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அந்த ரவுடி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்க, உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா? நீங்கள் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் பண்ணுறேன் அப்படின்னு ராகவ் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்படியே பார்க்குறாங்க ரவுடிங்களாம். இல்லை இல்லை நான் உண்மையை சொல்லிடுறேன், இந்த வீட்டில் இருக்கவங்க தான் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருடன் சொல்கிறான். அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. முரளி அப்படியே பார்க்குறாரு. ஐயோ என் பேரை சொல்லிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. யார் இது யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. உடனே ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, என்ன சுந்தரி எல்லாம் உன்னோட வேலையா? நீ தான் இதெல்லாம் பண்ணியா? இதுக்கு முன்னாடி நீ தான் என்கிட்ட நகை கேட்டு இருந்த, நீ தான் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ என்னங்க நான்லாம் எதுவுமே பண்ணல, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அந்த அம்மாலாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு அந்த ரவுடி சொல்கிறான். அப்போ யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. தோ நிற்கிறாரு இவர் தான், இவர் தான் எங்களை இந்த வீட்டில் வந்து நைட்டு திருட சொன்னார் அப்படின்னு முரளி அப்படியே கை காட்டுறாங்க. ஐயோ என்னை நல்லா மாட்டி விட்டுட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி டென்ஷனாக நிற்கிறாரு. என்னங்க நீங்களா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அப்படியே கோவமாக கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, எல்லாரும் சேர்ந்து என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு இங்கே பாருங்க அம்மம்மா, உங்களை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷேர் மார்க்கெட்டில் இந்த பணத்தெல்லாம் போட்டேன். ஆனால் எல்லாமே லாஸ் ஆகிடுச்சு அம்மம்மா, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதனால தான் நகையெல்லாம் விற்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அஞ்சலிக்கு அப்படியே கோவமாக வருது. புரிஞ்சுக்கங்க அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கெஞ்சுறாரு. எல்லாருமே திட்டுறாங்க. அப்படி.